கல்யாணம் ஆர்த்தி. ஹாய் தேவராஜ். ரங்கராஜன் அண்ணா சொல்லுங்க, சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம் அண்ணா, லைக் போட்டுருங்க. ஜான். அப்படியா ஜான்? எங்க அக்கா? அண்ணா எங்க? அண்ணன் இப்பதான் குட்டீஸ்க்கு சாப்பாடு கொடுக்க போயிருக்காங்க. நடையா நடந்தாங்க. அவங்களுக்கு பசிக்குதுன்னு நினைச்சிட்டு போய் சாப்பிட போ சாப்பாடு போட போயிட்டாங்க. ஐயோ Mano, sorry Mano. Hi Mano, hi hi. யார்தாச்சும் கமெண்ட்ஸை நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா எல்லாருக்கும் சாரி சொல்லிட்டு அகைன் நான் ஒன்ஸ் ஹாய் சொல்லிக்கிறேன், சரிங்களா? வெல்கம்ங்க. சம்டைம் மெசேஜ் அதிகமாக ஓடிடுச்சுன்னா ரேராக தான் நம்ம ல லைவ்ல அந்த மாதிரி ஓடு ஆகும். அந்த மாதிரி டைமில் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. மற்ற நேரத்தில் நான் கரெக்டாக உங்கள் கமெண்ட்டை சொல்லிடுறேன். Thank you John. தெரியல, பிரியா வருவாங்க ஆர்த்தி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க. Hi Shankar, hello, welcome. Ashok regular சொன்னியாரு வருவாங்க ஆர்த்தி. வ- அ, அசோக் பிரியா வருவாங்க. ஆம், பிரியா வந்து ஆட்டோமேட்டிக்காக எல்லாரும் வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். தனுஷ் ஹாய். ஓ Vijay Varma Nellore. Hi Reddy, welcome. Manu. ஓ ஜம் க- ஜம் காஷ்மீர்லேருந்து பார்க்குறீங்க அப்படிங்களா ஜான்? ஓகே. ஆனால் என்னை கோவப்படுத்தி தாங்க பார்க்குறாங்க, யாரும் சிரிக்க வச்சு பார்க்குறாங்க. கடவுள் வந்து அழ வச்சு பார்க்குறாரு. லைவ்ல வந்தால் எல்லாரும் கோவப்படுத்தி பார்க்குறாங்க. என்ன பண்ணுறது? Thank you உங்கள் ஃப்ளவர் கொடுத்து welcome பண்ணுறதுக்கு ரெடி. அண்ட் லைக் போடாதவங்க போடுங்க. பாருங்க, ஒரு லைக் கூட இல்லை பாருங்க. அப்படியே தனுஷ், உங்கள் அம்மாட்ட போய் கேளுடா, என்னை டென்ஷன் பண்ணாதடா, தயவு செஞ்சு நான் அமைதியாக இருக்க கண்ட்ரோல் பண்ணுடா, என்னை தேவையில்லாத பேச வைக்காதீங்க. என் நவீன் புறம்போக்கு, என்னடா உன் பிரச்சனை? உங்கள் அம்மா போய் கேளுடா, டேய் போடா. நன்னாரி பையன். அது ஏதோ ஒரு பிரதர் போட்டார், அவர் நேமே நான் பார்க்கல. அசோக்
ஏம்மா டீ குடிக்கிறியா?
வேணாம் பட்டு.
ஏன்?
ம்.
ஏன்
நீ டீ குடிக்க போறியாடா?
வேணாம்ப்பா, நான்
பட் பஞ்சாப். சரி, ஓகே டாடி. తీయ కొంచెం తీయగా వద్దు, కొంచెం తగ్గించుకో. ఆ?
ஓகே.
ఆ. ஒரு லைக் இருக்கா? அசோக் அ சதீஷா கூப்பிடுறீங்க, மாம்சியா கூப்பிடுறீங்க? லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்க ஐடியா ஃபாலோ பண்ணுங்க. ஹாய் பிரேம், சாப்பிட்டாச்சா? Welcome. Hi அக்கா, ஹாய். ம்ஹும். Balaji hello, welcome. Hi Sasi, sorry Sasi, கொஞ்சம் கமெண்ட்ஸ் வேகமா போறதால உங்களோட கமெண்ட்ஸ் படிக்க முடியல. யாரதாச்சும் நான் மிஸ் பண்ணியிருந்தா கோச்சுக்காதீங்க, சாரி.